லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமிதாப் பச்சன் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல்.
வேலூரில் ஃபைனான்ஸ் நிறுவன உரிமையாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் ஊழியர் உள்ளிட்ட இந்த மூவரைத்தான் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். வேலூர் சைதாப்பேட்டையைச் சேர்ந்த ரமேஷ் ரங்காபுரம் பகுதியில் ஆட்டோ ஃபைனான்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார். இங்கு நாற்பத்தைந்து வயது பிச்சாண்டி, இருபத்தாறு வயது கோபி ஆகியோர் ஊழியர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த ஒன்றாம் தேதி ரமேஷ் நிறுவனத்தில் இல்லாதபோது முகமூடி அணிந்தபடி வந்த மூவர் கும்பல் ஊழியர்கள் இருவரையும் கத்தியால் வெட்டிவிட்டு அங்கிருந்து ஆவணங்களை அள்ளிச் சென்றுள்ளனர். இதையடுத்து தகவலின் பேரில் வந்த ரமேஷ் காயமடைந்த இருவரையும் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்துள்ளார். மேலும் சத்துவாச்சாரி போலீசிலும் புகார் அளித்துள்ளார். தனிப்படை அமைத்த போலீசார் உடனடியாக விசாரணையில் இறங்கினர். அந்த பகுதியில் இருந்த சிசிடிவியை ஆய்வு செய்தபோது மூவர் கும்பல் இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்ற காட்சிகள் சிக்கியது. இதனிடையே ரமேஷுக்கு போன் செய்து பேசிய தக்காளி மணி என்பவர் பைனான்ஸ் நிறுவனத்தில் கொள்ளையடிக்கப்பட்ட ஆவணங்கள் தன்னிடம் உள்ளதாகவும் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் அதனை தருவதாகவும் இல்லாவிட்டால் தீ வைத்து கொளுத்தி விடுவதாகவும் மிரட்டியிருக்கிறார். இது குறித்தும் ரமேஷ் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிசிடிவி காட்சிகள், செல் டிராக்கர் என தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி தேடத் தொடங்கிய தனிப்படை போலீசார் சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சின்னராஜ், மாதேஸ்வரன் ஆகியோர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதை அறிந்து அவர்களை மடக்கி பிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பைனான்ஸ் நிறுவன ஊழியர் கோபிதான் இந்த சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டது தெரிய வந்தது. ரமேஷிடமிருந்து பணம் பறிக்க திட்டமிட்ட கோபி, சின்னராஜ், மாதேஸ்வரன், தக்காளிமணி ஆகியோரை கோஷ்டி சேர்த்துள்ளார். பைனான்ஸ் நிறுவனத்தில் இருக்கும் அடகு ஆவணங்கள், வண்டிக்குரிய ஆவணங்களை எடுத்து வைத்து மிரட்டி பணம் கேட்க முடிவு செய்துள்ளனர். மேலும் தன் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக கோபி பைனான்ஸ் நிறுவனத்தில் இருக்கும்போதே கூட்டாளிகளை வரவழைத்தும் வெட்டு வாங்கியதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து கோபி, சின்னராஜ், மாதேஸ்வரன் ஆகிய மூவரையும் கைது செய்த போலீசார் தலைமறைவான தக்காளி மணியை தேடி வருகின்றனர். வேலை பார்த்த நிறுவனத்திலேயே உரிமையாளரை மிரட்ட ஊழியரே திட்டமிட்டு நாடகமாடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமிதாப் பச்சன் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல்.